Green Touch real estate அன்பான வணக்கங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இடம் முப்பத்தி ஆறு ஏக்கர், கலவை டு திமிரி அந்த ரோட்லேயே, ஆன் ரோட்லேயே இருக்குங்க. புஞ்ச நிலம். அப்படியே பாருங்கள், சைட்டை பாருங்கள். ஒரு சென்டின் விலை இருபத்தி ஐயாயிரம். முப்பத்தி ஆறு ஏக்கர் புஞ்சை நிலம். அப்படியே சுற்றி கல் நட்டுருக்காங்க பாருங்கள். விவசாயம் பண்ணலை, ட்ரையாக இருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சைட் அப்படியே பாருங்கள் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு அடி தார் ரோடு கிடைக்கும். ஆப்போசிட்டில் ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மண் பாருங்கள், நல்ல ரெட் சாயில் மண். நல்ல நிலங்களை வாங்குவதற்கு green touch real எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேவை சிறந்ததாக இருக்கும். உங்களுடைய நிலம் விற்க வேண்டும் என்றால் எங்களிடம் தகவல் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.